வணக்கம் நேயர்களே, இது Channel G. Welcome back to another episode of Channel G. இன்றைய நிகழ்ச்சியில் சைவ சித்தாந்த சாத்திரங்கள் 14 நூல் பழம்பெரும் நூலான திருவுந்தியார் என்ற நூலிலிருந்து பாடல் எண் 5 சிந்திக்க எடுத்துக்கொள்வோம். ஆன்மாக்களுக்கு குரு அருளும் முறைமை. ஏகனும் ஆகி அநேகனும் ஆனவன் நாதனும் ஆனான் என்று உந்தி பெற, நம்மையே ஆண்டான் என்று உந்தி பெற. ஏகனும் ஆகி அநேகனும் ஆனவன் நாதனும் ஆனான் என்று உந்தி பெற, நம்மையே ஆண்டான் என்று உந்தி பெற. தெளிவுரை: இறைவன் தனக்கு உவமை இல்லாதவன், எனவே அவன் ஏகன் என்று சொல்லப்படுகிறான். ஒருவன் என்னும் ஒருவன் காண்க என்பது திருவாசகம். ஒருவன் என்னும் ஒருவனாகிய இறைவன் எண்ணில்லாத உயிர்களோடு கலந்து உயிருக்கு உயிராக இருக்கிறான். எனவே அவனே அநேகன் எனவும் சொல்லப்படுகிறான். உயிர்கள் வாழ் கொண்ட பெருங்கருணையின் காரணமாக அவனே குருநாதனாக எழுந்து அருளியுள்ளான். உலகில் எத்தனையோ உயிர்கள் இருக்கையில் நம்மையும் ஒரு பொருளாக கருதி நம்மை அடிமை கொண்ட அவனது ஆண்டமையை நினைந்து உளம் உருகுவோமாக. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க என்ற சிவபுராணத் தொடரினை நினைவு கூர்ந்து நாதன் என்ற சொல்லுக்கு 36 தத்துவங்களையும் முதல் தத்துவமாகிய நாத தத்துவத்துக்கும் அப்பாற்பட்டு நிற்கும் இறைவன் என்று பொருள் கொள்வாரும் உண்டு. ஏகனுமாகி அநேகனுமானவன் நாதனும் ஆனான் என்று உந்தி பெற, நம்மையே ஆண்டான் என்று உந்தி பெற. அன்பு நேயர்களே, உங்களுக்காக தினம் ஒரு நிகழ்ச்சி வலம் வந்து கொண்டிருக்கிறது. நிகழ்ச்சியை பற்றி உங்கள் கருத்துக்களையும் எண்ணங்களையும் எங்களுக்கு எழுதி அனுப்புங்கள். நீங்கள் எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி podcastchannelg@gmail.com. இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.